ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த சமிக்கை: ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாகிரதாவை தனதாக்குங்கள். ஏகாந்தவாசி ஆவது என்றால் சுற்றுச்சூழலின் வைப்ரேஷனிலிருந்து விலகி இருப்பதாகும். சிலருக்கு தனிமை பிடிப்பதில்லை. கூட்டத்தில் இருப்பது, சிரிப்பது, பேசுவதையே அதிகம் விரும்புவார்கள். இது வெளிமுகமாக இருப்பதாகும். இப்போது தன்னை ஏகாந்தவாசியாக ஆக்குங்கள். அதாவது அனைத்து ஈர்ப்புகளின் வைப்ரேஷனிலிருந்து விலகி உள்முகமாகுங்கள். இப்போது வருகின்ற காலத்தில் இந்த பயிற்சியே பயன் தரும். மாறாக வெளிமுக ஈர்ப்பிலேயே வசமாகும் பழக்கம் இருந்தது. வெளிமுக ஈர்ப்பிலேயே வசமாகும் பழக்கம் இருந்தால் தக்க சமயத்தில் ஏமாற்றத்தில் ஏமாற்றமே நிகழும். ஓம் சாந்தி.